இப்போ நல்லா பாருங்கள் இப்போ கல்விக்கு நீங்கள் போகும்போது ஒரு பரிகாரம் எங்களுக்கு சொல்லணும் படிப்புக்கு வந்து நீங்கள் ஒரு ப பரிகாரம் சொல்லியே தீரணும் ஏன்னா குழந்தையினுடைய எதிர்காலம் இருக்குது அப்படின்னாச்சு இந்த குழந்தை நல்லா படிக்கணும்னா அந்த படிப்புக்கு உண்டான கிரகம் என்னங்க ஐயா புதனோட உறவு என்னங்க தாய்மாமனுக்கு பாத பூஜை பண்ணி தாய்மாமன் ஆசீர்வாதம் பண்ணால் படிக்காத குழந்தையும் படிக்கும் எப்படிங்க ஐயா ஐயா நம்ம அதை மறந்துட்டோம் தாயோட ரத்தத்தில் பிறந்தது தொப்புள் கொடி சம்பந்தம் கூட பிறந்தால் அவருக்கு அண்ணன் தம்பி இவருக்கு தாய் மாமன் அல்லவா அப்போ தாய் மாமன் தாயோடு பிறந்தது அப்போது மாமனோட உறவு புதனோட ஆதிக்கமாக வருது அப்போ கல்வி காரகனும் புதனாக வருது அப்போ உயிரோடு இருக்கிற மனசை நம்ம மறந்துட்டோம் படிப்புக்காக வேற எங்கேயோ நம்ம தேடுறோம் அது எப்படி வரும் அப்போது நம்ம வீட்டில் மாமன் இருந்தால் அவர் மனசு குளிர்ச்சியாச்சுன்னா பாத பூஜை பண்ணி அந்த தீர்த்தம் எடுத்து அந்த தாய் மாமன் அந்த குழந்தை மேலே தெளித்தால் இவரோட புதனோட ஆதிக்கம் அவருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாரு அதுல இருந்து அந்த குழந்தைக்கு ஞான சக்தி பெற்று அதுல இருந்து அந்த புக்கை படிச்சு அது பெரிய மெரிட்ல சீட்டு வாங்கும் எப்படின்னு பாருங்க இனிமேல் என்னங்கய்யா இனிமேல் பக்கத்துல தான் இருக்குது தாய்மாம ஆனால் ஆனா மறந்துட்டோம் என்னங்கம்மா அடடா இப்ப தாய் மாம இந்த கல்வி இருக்குதா அப்படிங்கிறதா இல்லைங்களா ஒன்றும் வேண்டாங்க இக்காலையில் கலைவாணி கையில் என்னங்கையா இருக்குது அப்ப நம்ம வீட்டில் அந்த வீணை இருந்தால் தானே அந்த சுரங்கள் வந்து கரெக்டாக படிச்சு அவங்க பாஸ் ஆவாங்க ஒரு ப்ராஜெக்ட் வீணையாவது வச்சுருந்தா கலைவாணியோட வாகனம்னு ஒன்று இருக்குது இனிமேல் கலைவாணின்னு ஒரு வீணையை படிக்கிற குழந்தையோட ரூமில் வைங்க ஆட்டோமேட்டிக் சுரங்கள் வேலை செய்யும் ஆனால் அந்த காலத்தில் அந்த தூணில் தானே செய்வாங்க மரம் உயிரோட்டம் இல்லையா அந்த தூணில் அந்த நரம்பில் அந்த சரிகம பதனிசாக பண்ணுவாங்க அது ஒரு கலை படித்து தானே அவங்க அவளை பாட்டு சுவாரிசமாக பாடி ஸ்டேஜ் வரைக்கும் கொண்டு போனாங்க அப்போ அது கலை அது வந்து வாணி அதனால் கலைவாணின்னு வச்சாங்க அவங்க கையில் பாருங்கள் பாதி புக்கு திறந்து பாதி புக்கு இப்படி இருக்கும் அப்போ கலைவாணிகிட்ட போய் கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா நானும் படித்து கொண்டு தான் நிற்கிறேன் என்ன முழுசாக முடிக்கலைங்குது அப்படி ஓப்பனில் தானே வச்சுருக்குது அப்போ நீங்கள் என்னென்னா ஒரு ஒரு வீணை ஒன்று ஒரு கலைவாணியுடைய படம் ஒன்று அந்த வீணைக்கு ஒரு பொட்டு சந்தனம் வச்சு புதன்கிழமை நாளில் இல்லை அசுவணி நட்சத்திரம் வந்து சரஸ்வதி குறிக்குதா அந்த நட்சத்திர நாளுகளில் நீங்கள் அந்த போட்டாவை வச்சு சாமிக்கு ஒரு கல்கண்ட நெய்வேத்தியம் வச்சு ஒரு தண்ணி வச்சாலே அந்த குழந்தைய அங்கே உட்காந்து படிக்க சொல்லுங்கள் அந்த சரஸ்வதியோட தீட்சை இந்த குழந்தை கிடைக்கும் ஒரு ஒரு படிப்புக்கு நம்ம ஜாதகத்தில் அந்த கல்விக்கு அதிபதியான கலைவாணி சரஸ்வதியும் அந்த புதன்கிற தாய்மாமனுடைய படமும் அவங்க வீட்டில் இருந்தால் அந்த குழந்த படிக்கும் ஐயா உங்களுக்கு ஒன்று தெரியுமா அந்த காலத்தில் இந்த உறவுக்காரருடைய போட்டாவெல்லாம் மாட்டி வச்சுருப்பாங்க பார்த்துருக்கீங்களா கொஞ்சம் ஆசையாக இருக்குது இன்றைக்கி எல்லாமே எடுத்து விட்டாங்க ஐயா அந்த பழைய கால படம் தான் அப்படி ஒரு பொட்டு வச்சு கயர் விஜயா மாதிரி இருக்கும் இது எங்கள் அத்தை இது எங்கள் மாமா இது எங்கள் தாத்தா வேறு இவர் தான் சின்ன நான் எடுத்தம்பாங்க அதில் மாமன் அதில் இருப்பார் கரெக்டுங்களா அதில் மாமன் உறவு இருக்குமல்லங்க ஐயா அப்போ அந்த போட்டா எங்கே இருக்குதுங்க ஐயா நம்ம இருக்கிற உயிரோட நம்மளோட உருவம் தானே அது அப்போது அந்த வீட்டுக்குள்ள அந்த குழந்தைக்கு தாய்மாமனுடைய போட்டா என்றைக்கோ மாட்டி வச்சுருப்பாங்க டெய்லி காலையில் அந்த குழந்தை பள்ளிக்கூடம் போகும் நல்லா படிச்சுட்டு வரும் பாஸ் மார்க் எடுக்கும் அது நல்லா படித்தது காரணம் என்னென்னா மாமனுடைய உறவோட அந்த உயிர் சக்தி அந்த படத்தில் இருக்கிறனால அந்த வீட்டில் இருக்குது அதனால அந்த குழந்தை படித்தது இனிமேல் தாய் மாமனுடைய மறக்காமல் நீ போட்டா எல்லாம் மாட்டுவாங்கள்லங்கய்யா இனி மாட்டுவாங்கல்ல ஏன்னா அந்த காலத்தில் உறவுகளை பிரிக்கும்போது புதன் தாய்மாமன் தானே பிரிச்சிருக்காங்க என்னங்கய்யா அப்போ படிப்புக்கு எதை பிரிச்சுருக்காங்க புதன்தானே பிரிச்சிருக்காங்க இதை ரெண்டு கனெக்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன் இது கனெக்ட் பண்ணினா ஆட்டோமேட்டிக் வரும் நான் அடிக்கடி சொல்லுவேன் நிறையா செடி வளர்த்துறீங்களே என்றைக்காவது ஒரு நாள் பயிறு வேக வச்சு ஒரு பெருமாள் கோயிலுக்கு கொண்டு போய் தர்மம் கொடுத்துட்டு வந்துட்டு நீங்கள் இந்த பச்சை பயிருடைய செடியை வீட்டில் ஒரு சின்ன ரோஜா தொட்டி மாதிரி ஒன்று வச்சு பள்ளிக்கூடம் போகும்போது அந்த அந்த பச்சை பயிருக்கு வந்து தண்ணி ஊற்றிட்டு போக சொல்லுங்கள் அந்த பயிர் வளர வளர படிப்பு வளருன்னு சொன்னேன் அந்த குழந்தை டெய்லியும் தண்ணி ஊற்றிட்டு போகுது எப்படிங்க சின்ன பரிகாரம் ம் அது வேலை செய்தானா ஏன்னா அந்த மூலிகை சக்தி இருக்குது இல்லைங்களா அது அந்த வீட்டுக்குள்ளே இருக்குது